Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு நமக்கே யூஸ் ஆகுற மாதிரி எப்படி சூப்பராக வந்து ரீயூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்களை போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரீயூஸ் பண்ண போகிறது காலண்டர் தாங்க. நம்ம வீட்டில் வந்து வருஷம் பிறந்தாலே மளிகை கடை, நகைக்கடை, துணி கடைன்னு எல்லா கடையிலையுமே வந்து இந்த காலண்டர் வந்து கொடுப்பாங்க. நிறைய வந்து காலண்டர் வந்து நம்ம வீட்டில் வந்து சேர்ந்துரும். எல்லா காலண்டரையும் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம்னா அப்படி இல்லைங்க, ஒன்று ரெண்டு மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். பாக்கி வந்து வேஸ்ட்டாக தான் கிடக்கும். அந்த காலண்டரை வச்சு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அதை அப்படியே வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அது போல் தூக்கி போடாமல் ஃபஸ்ட்டு வந்து அந்த காலண்டரில் உள்ள இந்த பேஜை மட்டும் நம்ம தனியாக வந்து எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு காலண்டர் அட்டையை வந்து வச்சுக்கலாம். அதை வச்சு இன்னொரு ஐடியா வந்து பண்ணலாம். அதை நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஜை வந்து இப்படி பின்பக்கமாக திருப்பி போட்டுட்டு நான் எப்படி செய்கிறேன் பாருங்கள். இது போல் ஒரு கோன் ஷேப்பில் வந்து நம்ம வந்து மடித்து விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேப்பரை வந்து இப்படி மடிச்சுக்கணும். அடுத்த பேப்பரை வந்து நான் இன்னொரு இன்னொரு மாதிரி வந்து பண்ணுறேன் பாருங்கள். அந்த அது போல் நீங்கள் வந்து மடித்து எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறது போல் நீங்கள் வந்து பார்த்து செஞ்சுக்கோங்க. ஏன்னா அது வந்து நம்ம சொன்னால் புரியாது, நீங்கள் பார்த்தா மட்டும்தான் புரியும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் அந்த மாதிரி மடிச்சுக்கிட்டேன் கோன் ஷேப்பில். இப்போ வந்து இது போல் வந்து மடிச்சுக்கிறேன். இதே போல் நீங்கள் ஒவ்வொரு பேப்பராக மாற்றி மாற்றி வந்து இது போல் மடித்து விட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அதாவது ரிப்பீட்டாக இதே போல் நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் எப்படி செய்கிறேன்ட்டு. இதே போல் நீங்கள் ஃபுல்லாக வந்து செஞ்சு விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு கால்வாசி வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கே தெரியும், இது வந்து ஒரு கூரை வீடு ஷேப்பில் வந்து இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். நம்மளுக்கு வந்து அந்த ஒயிட்டும் பிளாக்கும் கலந்து நம்மளுக்கு பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வந்து செய்யணும். இதுக்கு வந்து இவ்வளோ மெனக்கெட்டு நம்ம உட்காந்து ஒன்று ஒன்றா செய்யணுமா, வேறு வேலை இல்லையா அப்படின்னு கூட நீங்கள் நினைப்பீங்க. அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். உங்களால் வந்து ஃபுல்லாக வந்து செய்ய முடியல, எனக்கு ஒர்க் இருக்குண்டா கூட நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸுங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து சூப்பராக வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. ரொம்ப என்ஜாய் பண்ணி செய்வாங்க. இது வந்து ஒரு விளையாட்டுத்தனமாக அவங்களுக்கு இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ பாருங்கள், நான் வந்து கால்வாசி மட்டும்தான் செஞ்சேன். பாக்கி வந்து ஃபுல்லாகவுமே வந்து என்னோடய ரெண்டு பசங்களும் தான் வந்து மாற்றி மாற்றி செஞ்சாங்க. ரொம்ப வந்து இஷ்டப்பட்டு வந்து செஞ்சாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இது மாதிரி செய்கிறதுக்கு. இது ஒரு கிராஃப்ட் மாதிரி அவங்க வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ஃபுல்லாக வந்து எனக்கு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்தாங்க. எப்படி வந்து அழகாக செய்கிறாங்க பாருங்கள். இதே போல் உங்கள் வீட்டு குட்டீஸுங்கள்ட்ட நீங்கள் ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டிங்கன்னா அவங்க வந்து சூப்பராக வந்து செஞ்சு முடிச்சிருவாங்க. இப்போ நான் வந்து ரெண்டு பேருமே வந்து செஞ்சு முடித்த பிறகு நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
இப்போ பாருங்கள், ஃபுல்லாக வந்து செஞ்சு முடித்தோன்னா இப்படி தாங்க இருக்கும். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. அதாவது ஒரு குடிசை வீடு ஷேப்பில் நம்மளுக்கு அப்படியே இருக்கும். நம்ம வந்து வேஸ்ட்டுன்னு தூக்கி போடக்கூடிய காலாண்டரை வச்சு ரொம்ப சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து பண்ணிட்டோம் பாருங்கள். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதில் வந்து நீங்கள் கலர் கொடுக்கணுன்னா நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் கலர் கொடுத்துக்கலாம். நான் வந்து கலர் எதுவும் கொடுக்கல, சும்மா தான் வந்து அப்படியே வந்து வச்சுருக்கேன். இப்போது இது சென்டரில் வந்து எனக்கு ஏதோ வந்து எம்டியாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் கொஞ்சமாக வந்து ஃபெவிக்விக் ஆட் பண்ணி இது போல் சின்ன சின்ன ரோஸ் வந்து நான் வந்து வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிட்டேன். இப்போ பார்க்க வந்து கொஞ்சம் லுக்காக வந்து இருந்துச்சு, எனக்கு பார்க்குறதுக்கு அழகாகவும் இருந்துச்சு. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து நான் எங்கள் வீட்டோட ஃப்ரிட்ஜு மேலே வந்து வச்சுருக்கேங்க. பார்க்கவே ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் காலண்டர் வந்து இருந்துச்சுன்னா வேஸ்ட் ஆக்காமல் இது போல் சூப்பரான ஒரு கிராஃப்டாக வந்து பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பென்சில் பாக்ஸ் தாங்க. வீட்டில் குழந்தைங்களுக்கு வந்து பென்சில் பாக்ஸ் வந்து வாங்கி கொடுக்குறப்ப கொஞ்ச நாள் அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் பழசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டுருவாங்க, வேறு பென்சில் பாக்ஸ் வந்து வாங்கி கேட்பாங்க. அப்படி வந்து நம்ம வீட்டில் ஒன்று ரெண்டு பென்சில் பாக்ஸாவது நம்ம வேஸ்ட்டாக வந்து கிடக்கும். அதை வந்து நம்ம வெங்காயக்காரங்கள்ட்ட வந்து போட்டுருவோம் பிளாஸ்டிக்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம அப்படி வந்து போடாமல் நம்ம வீட்டுக்கே நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி மாற்றிக்கலாம். அதுதான் நான் வந்து எப்படின்னு இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பென்சில் பாக்ஸில் வந்து இது போல் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட எந்த டைப் பென்சில் பாக்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. அதாவது சில பென்சில் பாக்ஸில் வந்து ஒரு பக்கம் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும், சில பென்சில் பாக்ஸில் ரெண்டு பக்கம் லாக் பண்ணுற மாதிரி இருக்கும். எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, அந்த லாக் பண்ணுற பகுதியில் மட்டும் மார்க் பண்ண வேணாம். மற்றபடி பக்கத்தில் உள்ள பகுதியில் கொஞ்சம் கேப் விட்டு இது போல் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு பக்கம் வந்து மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ணதில் வந்து கத்தியை வந்து நெருப்பில் காட்டி சூடு பண்ணிவிட்டு அதை வந்து நம்ம சின்னதாக வந்து கட் போட்டு எடுத்துக்க போகிறோம். நம்ம மார்க் பண்ண அளவுக்கு மட்டும் நம்ம வந்து கட் போட்டு எடுத்துக்கணும். இப்படி பாருங்கள், இப்படி வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இதே போல் நாலு பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து நாலு பக்கமும் கட் போட்டு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதாங்க இதுக்கு வேலை. இதை வந்து நம்ம எதுக்காக வந்து யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக தான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போது இந்த பென்சில் பாக்ஸோட பின்பக்கம் வந்து டபுள் சைட் டேப் போட்டு ரெண்டு பக்கமும் வந்து ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை எதுக்காக நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா டூத் ப்ரஷ் ஸ்டாண்டாக தாங்க நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், இதில் வந்து டூத் ப்ரஷ்ஷை வச்சுட்டு இதை அப்படியே வந்து மூடி விட்டுறலாம். இது நம்ம டபுள் சைட் டேப் போட்டிருக்கிறதுனால நம்ம வந்து எங்கே வந்து நம்ம டூத் ப்ரஷ்லாம் வந்து வைப்போமோ அங்கே வந்து இதை வந்து அப்படியே வந்து ஒட்டி விட்டுட்டோம்னா பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்கும், நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாகவும் இருக்கும். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம டூத் பேஸ்ட்டை கூட மேலே வந்து அப்படியே வந்து வச்சுக்கலாம். பார்க்கவே எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள்.
நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற பாக்ஸை வச்சு ரொம்ப சூப்பராக வந்து நம்ம ப்ரெஷ் ஸ்டாண்ட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதெல்லாம் வந்து ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபா அறநூறுபாய்க்கு மேலே தாங்க விற்கிது ப்ரெஷ் ஸ்டாண்டுலாம். நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு நம்ம சிம்பிளாக வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. யூஸ் பண்ணுறதுக்கும் நம்மளுக்கு வசதியாக இருக்கும். இந்த கிராஃப்ட் வந்து எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பவுடர் டப்பா தாங்க. பவுடர் டப்பா வந்து நான் இன்றைக்கி பத்து ரூபா பவுடர் டப்பா வந்து எடுத்திருக்கேன். உங்ககிட்ட எந்த பவுடர் டப்பா இருந்தாலும் நீங்கள் அதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பவுடர் டப்பாவில் மேலே உள்ள கவரை வந்து பிரித்து எடுத்துடலாம். இப்போ இதோட மூடியும் வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் உள்ள கொஞ்சம் பவுடரையும் வந்து நம்ம வந்து கொட்டி யூஸ் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு இந்த பவுடர் டப்பா வச்சு தான் இன்றைக்கி நம்ம வந்து சூப்பரான ஒரு கிராஃப்ட் வந்து பண்ண போகிறோம். இப்போ இந்த பவுடர் டப்பா மேலே இது போல் கலர் டேப் இருந்தால் ஒட்டிக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ரோஸ் கலரும் ப்ளூ கலரும் வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அப்படியே கீழேருந்து அப்படியே வந்து மேலே வந்து ஒவ்வொரு கலராக நம்ம மாற்றி மாற்றி ஒட்டிக்கிட்டே வரப்போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரோஸ் வந்து ஒட்டிக்கிட்டேன். அடுத்ததாக வந்து ப்ளூ கலர் வந்து ஒட்டிக்கிறேன். இப்படியே வந்து நம்ம மாற்றி மாற்றி ஃபுல்லாக வந்து அந்த பவுடர் டப்பா ஃபுல்லாக வந்து நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து இந்த கலர் தான் யூஸ் பண்ணணும்னு இல்லை, உங்களுக்கு விருப்பமான கலர் உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த கலர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து ஒட்டி விட்டுட்டேன். இப்போ இது இந்த பவுடர் டப்பா உள்ளே வந்து நம்ம வெயிட்காக ஏதாவது வந்து போட்டுக்கணும். அதாவது உப்பு மணல் வந்து ஏதாவது வந்து கொட்டி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து உப்பு தான் வந்து கொட்டி வச்சுக்கிறேன். சால்ட் உப்பை வந்து இது ஃபுல்லாக வந்து போட்டு வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், உப்பு வந்து கொட்டி வச்சாச்சு. இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம ஃப்ளவர் வாஷ் மாதிரி வந்து வைக்க போகிறோம். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ ஃப்ளவர் வந்து அது வந்து வச்சுக்கலாம். நான் வந்து என்கிட்ட இது போல் இலை இலையாக வந்து இருந்துச்சு, இதை வந்து நான் வச்சுக்கலாண்டு இதை வந்து உள்ளார வந்து அப்படியே வந்து திணிச்சு விட்டுக்கிறேன். இப்போ நம்ம வந்து ஃப்ளவர் வாஷ் தாங்க வந்து பண்ண போகிறோம். இப்போ இதே போல் எல்லாத்தையும் வந்து திணிச்சு விட்டுட்டு இதுக்கு மேலே வந்து சின்னதாக வந்து அந்த ரோஸ்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் வந்து நான் ஃபெவிக்விக் போட்டு அப்படியே வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். இப்போ பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப வந்து க்யூட்டாக அழகாக இருக்கும். ஒரு குட்டி ஃப்ளவர் வாஷ் மாதிரி நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து ஒரு குட்டி ஃப்ளவர் வாஷ் வந்து ரெடி பண்ணிட்டோம். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம வேஸ்ட்டுன்னு வந்து தூக்கி போடுற பவுடர் டப்பா வச்சு சூப்பரான ஃப்ளவர் வாஷ் வந்து ரெடி பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பேனா தாங்க. பேனாவில் வந்து ரீஃபில் தீர்ந்து போனோன்னே அந்த பேனா வந்து நம்ம வந்து தூக்கி போட்டுருவோம். அதை வந்து தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு பொருளாக வந்து மாற்றிக்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு அந்த பேனாவோட மேல் முடியும் கீழ் முடியும் வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இது போல் கலர் செல்லோ டேப் போட்டு சுற்றி வந்து அந்த பேனா வந்து ஒட்டிக்கலாம். பாருங்கள், நான் ஃபுல்லாக வந்து சுற்றி முடிச்சிட்டேன். இப்போ அடுத்ததாக நம்ம வீட்டில் வந்து ஏதாவது கயிறு நூல் இது போல் ஏதாவது இருந்தால் வந்து எடுத்துக்கலாம். நான் இது போல் நாடா வந்து எடுத்திருக்கேன் கோல்டு கலரில். இப்போ இதை வந்து பேனா உள்ளார விட்டு இது போல் நாட் வந்து போட்டு முடிச்சுக்கலாம்.
இப்போ பார்க்குறப்ப நம்மளுக்கு சின்னதாக வந்து ஒரு ஹேங்கர் மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம கிச்சனில் எங்கேயாவது ஒரு பக்கத்தில் மாட்டி விட்டுட்டோம்னா இதில் வந்து நம்ம துண்டு வந்து போட்டு வச்சுக்கலாங்க. துண்டு ஹோல்டராக வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பார்க்குறதுக்கே ரொம்பவே நீட்டாக இருக்கும். நம்ம வேஸ்ட்டாக வந்து தூக்கி போடுற பேனா வச்சு நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக வந்து மாற்றிட்டோம் பாருங்கள். நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஃபெவிகம் பாட்டில் தாங்க. நம்ம ஃபெவிகம்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பாட்டில் வந்து தீர்ந்து போனோன்னா அதை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். அது போல் தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான திங்ஸாக வந்து எப்படி மாற்றுறதுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃபெவிகம் பாட்டில் வந்து தீர்ந்த பிறகு இதில் வந்து கொஞ்சமாக வந்து உள்ளார கல்லுப்பு போட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சாதாரணமாக வாஷ் பண்ணுறதை விட கல்லுப்பு போட்டு வாஷ் பண்ணுறப்ப ரொம்ப க்ளீனாக வந்து நம்மளுக்கு வந்து கழுவ முடியும். இப்போ பாருங்கள், நான் வந்து கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ இதுக்கு உள்ளே வந்து தேங்காய் எண்ணெய் வந்து நான் போட்டுக்கிறேன். பாதி அளவுக்கு தேங்காய் எண்ணெய், அதுக்கப்புறம் பாதி அளவுக்கு வேப்பெண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். என்கிட்ட இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் இருந்துச்சு. நீங்கள் வந்து உங்ககிட்ட வேப்பெண்ணெய் இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வேப்பெண்ணெய் வந்து பாதிக்கு பாதி வந்து சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் பாதி, வேப்பெண்ணெய் பாதி இது போல் சேர்த்துட்டு இதை வந்து நீங்கள் மூடி போட்டு வச்சுருங்க. இது எதுக்காக நான் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம்னா, நம்ம வீட்டில் வந்து குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு போகிறப்ப நீங்கள் இந்த எண்ணெயிலேருந்து கொஞ்சமாக வந்து நம்ம தேய்ச்சி கை காலெல்லாம் வந்து தேய்ச்சி விட்டோம்னா கொசு வந்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து கடிக்காதுங்க. ஏன்னா வரப்போகிறது மழை காலங்கிறதுனால கண்டிப்பாக வந்து கொசுக்கடியில் வந்து நிறைய வியாதிகள் வந்து வரும். நீங்கள் இது போல் பாட்டிலில் வந்து நம்ம தேங்காய் எண்ணெயும் வேப்பெண்ணையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தேய்ச்சி விடும்போது கொசு வந்து கண்டிப்பாக வந்து கடிக்கவே கடிக்காதுங்க. இந்த டிப் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த எண்ணெய் பாட்டிலில் வந்து நம்ம நிறைய இதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம வீட்டில் கதவு ஜன்னலுக்கெல்லாம் வந்து நம்ம ஆயில் போடும்போது இதில் வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுட்டு நம்ம வந்து ஆயில் போடும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து மிஷின் ஆயில் வந்து ஃபில் பண்ணிவிட்டு நம்ம மிஷினுக்கு, தையல் மிஷினுக்கு கூட நம்ம வந்து ஆயில் போட்டுக்கலாம். நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இது போல் நம்மளுக்கு எதுக்கு வந்து யூஸ் ஆகுமோ அதில் வந்து நம்ம அந்த ஆயில் போட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து லாஸ்ட்டாக நம்ம ரீயூஸ் பண்ண போகிறது பெருங்காயத்தூள் டப்பா தாங்க. பெருங்காயத்தூள் காலி ஆயிடுச்சுன்னா அந்த டப்பா வந்து தூக்கி போட்டுருவோம். அந்த மாதிரி தூக்கி போடாமல் ரொம்பவே சூப்பராக ரீயூஸ் பண்ணலாங்க. ஃபஸ்ட்டு இந்த பெருங்காயத்தூள் உள்ளே வந்து நம்ம வெயிட்டுக்காக ஏதாவது கொட்டி வச்சுக்கணுங்க. நான் இன்றைக்கி சால்ட் உப்பு வந்து போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் சால்ட் உப்புக்கு பதிலாக மணல் கூட கொட்டிக்கலாங்க, வெயிட்டுக்காக மட்டும்தான். இப்போ இது ஃபுல்லாக வந்து கொட்டி முடிச்சோன்னே இந்த பெருங்காயத்தூள் டப்பா மூடி இருக்குது பாருங்கள், அதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய ஊசியாக எடுத்துக்கோங்க. இதை வந்து ஹீட் பண்ணிவிட்டு நெருப்பில் காட்டி ஹீட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன ஹோலாக வந்து போட்டுக்கணுங்க. உங்களுக்கு எத்தனை ஹோல் தேவையோ அத்தனை ஹோல் போட்டுக்கோங்க. இந்த இந்த மாதிரி போட்டுக்கணுங்க. நான் போட்டுட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்படி ஹோல் போட்ட பிறகு இதை வந்து மூடி வச்சிடலாங்க. அவ்வளோதான், சூப்பரான ரீயூஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம என்னவா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாங்க. பத்தி வந்து இது கொளுத்தி இது உள்ளார வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். நமக்கு உள்ள வெயிட் இருக்கிறதுனால அது வந்து சாயாதுங்க. ரொம்பவே சூப்பரான ஐடியாங்க. இது நான் ரொம்ப வருஷமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி வேஸ்ட்டான பெருங்காயத்தூள் டப்பா வச்சு பத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. மேலே உள்ள ஸ்டிக்கரை கூட நீங்கள் பிரிச்சுக்கலாங்க.
இதில் வந்து நீங்கள் எதாவது பெயிண்ட் பண்ணி யூஸ் பண்ணாலும் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். அதுவுமே பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். நான் சும்மா அப்படியே தாங்க யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த ஐடியாவும் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான reuse ideas தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.